என்னுடைய பெயர் லட்சுமி. எனக்கு திருமணமாகி ஒரு மாதம் தான் ஆகிறது. கணவர் கேரளாவில் ஜவுளி விற்கும் வேலை செய்து வருகிறார். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வீட்டிற்கு வந்து செல்வார். மீதி நாட்கள் அங்கேயே வாடகைக்கு ரூம் எடுத்து அதில் என் கணவரை போல் வேலை செய்யும் சிலர் அவருடன் ஒன்றாக தங்கி இருப்பார்கள். திருமணத்திற்காக ஒரு மாதத்திற்கு முன்பே வந்தவர் இன்றுதான் திரும்பவும் கேரளா செல்கிறார். கடந்த சில நாட்களாகவே துக்கத்தில் இருந்த எனக்கு இன்று பெரும் துக்கம் என் தொண்டையை அடைத்து கொண்டது. அவருக்கு பிரியா விடை கொடுத்து அனுப்பி வைத்தேன். அவர் பிரிந்து செல்லும் பொழுது அழுது கொண்டிருந்த என்னை மாமியார், பிழைக்கப் போகும் அவனை அழுது கொண்டே அனுப்பி வைத்தால் போற காரியம் உருப்படுமா? உன்னை கட்டி வச்சதுக்கு அப்புறம் முதல் தடவையா வேலைக்கு போறான். இப்படியா ஏதோ துக்க வீடு மாதிரி அழுதுகிட்டே இருக்கிற? அவனின் மனதை காயப்படுத்தாதே. அவன் போன பிறகு எவ்வளவு வேண்டுமானாலும் அழுதுகொள் என்று மனசாட்சியே இல்லாமல் திட்டினார். அப்பொழுது எதையும் கேட்கும் மனநிலையில் நான் இல்லை. நான் அழுவதை பார்த்து கணவருக்கும் சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. பிறகு தன் அம்மாவிடம் இவளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு என்னையும் அன்பாக அணைத்து நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு சென்று விட்டார். போதுண்டா, நேரம் ஆகுது, கிளம்பு. பொண்டாட்டிய கொஞ்சுறதுக்கு இதுதான் நேரமா? ஒரு மாசம் கொஞ்சினது பத்தலையா? சீக்கிரம் கிளம்புடா, ரயிலுக்கு நேரமாகுது என்று என் மாமியார் சொல்ல, என்னை பிரிந்த முதல் நாள் அவரின் பார்வையிலும் ஒரு ஏக்கம் இருந்தது. அன்று இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். அந்த நிலையிலும் மாமியார் எனக்கு காப்பி வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று என்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். அனைத்தையும் முடித்துவிட்டு படுத்துக்கொண்டே அவர் இல்லாத படுக்கையை தடவிக்கொண்டு அனைத்தையும் நினைத்து பார்த்தேன். என் கணவர் எனக்கு தூரத்து சொந்தம். அவரின் அக்கா கண்மணி அவர் திருமணமாகி எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில்தான் குடியிருந்தார். என் கணவர் அவர் அக்கா வீட்டிற்கு எப்போதாவது வந்து செல்வார். சிறு வயதில் இருந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை அவரை பார்த்து இருக்கிறேன். அவரின் அக்கா என் அம்மாவுடன் நன்றாக பழகக்கூடியவராக இருந்தார். நானும் அவர் அக்காவிடம் ஒன்றிரண்டு முறை தான் எப்பொழுதாவது பேசியிருக்கிறேன். சில நாட்களில் என் அம்மாவுக்கும் அவரின் அக்காவுக்கும் இடையே சிறு சிறு பிரச்சனைகளால் பேச்சுவார்த்தை இல்லாமல் போனது. ஒரு நாள் நான் தனியே வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த சமயம் அவர் எனது தம்பி உன்னை விரும்புவதாக கூறினார். அப்பொழுது நான் எதுவும் சொல்லவில்லை. சில தினங்களுக்கு பிறகு சரி என்று எனது விருப்பத்தையும் கூறினேன். அதன் பிறகு இருவரும் தொலைபேசியில் பேச ஆரம்பித்தோம். 2 வருடங்கள் வரை எங்கள் காதல் தொடர்ந்தது. அதற்கு இடையில் கணவரும் முன்பு பார்த்த வேலையை விட்டுவிட்டு துணி விற்கும் வியாபாரம் செய்து வந்தார். எனக்கும் திருமணம் செய்வதற்காக மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருந்தனர். இதை பற்றி நானும் கேரளாவில் இருக்கும் அவருக்கு தெரிவிக்க, அவரும் தனது அம்மாவையும் அக்காவையும் அனுப்பி பெண் கேட்டு எனது வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். எனது வீட்டில் அவரையும் வீதி வீதியாக அலைந்து துணி வியாபாரம் செய்யும் அவர் வேலையையும் சரி, அவரின் அம்மா அக்கா என அனைவரையும் சுத்தமாக பிடிக்காது. சொல்லப்போனால் எங்களின் சில உறவினர்களுக்கு கூட பிடிக்காது. அதற்கு என்ன காரணம் என்று அப்பொழுது தெரியவில்லை. ஆரம்பத்தில் எனது அப்பா அவர் வேலையை சுத்தமாக மறுத்துவிட்டார்.
அவரின் முகத்திற்கு நேராகவே வேறு பொண்ணை கட்டிக்கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் பையனுக்கு எனது பெண் தான் கிடைத்தாளா என்று அவரின் மனம் நோகும்படி பேசி அனுப்பிவிட்டார். இது மாமியாருக்கு பெரும் அவமானமாக ஆனது. எனக்கு அப்பொழுது சற்று கவலையாகத்தான் இருந்தது. பிறகு வெளியூரில் இருக்கும் என் கணவரும் இது குறித்து கோபப்பட்டார். அவரை நான் தான் சமாதானம் செய்தேன். பிறகு நானும் அப்பாவிடமும் அம்மாவிடமும் இது குறித்து பேசினேன். அப்பொழுதும் அப்பா சம்மதிக்கவில்லை. அம்மா தான் எனக்காக அப்பாவிடம் பேசி சம்மதம் வாங்கினார். ஆனால் நானும் விடுவதாக இல்லை. அப்பாவிடம் தொடர்ந்து வற்புறுத்தி வந்தேன். நான் அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று. எந்த சூழ்நிலையிலும் அவரை இழப்பதற்கு தயாராக இல்லை. சில நேரம் பட்டினி இருந்து எனது விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள நினைத்தேன். அப்பாவும் அம்மாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், அந்த குடும்பம் நமக்கு சரி வராது என்று. நான் தான் அப்பொழுது கேட்கவில்லை. அது எவ்வளவு பெரிய தவறு என்று அப்பொழுது எனக்கு தெரியவும் இல்லை. ஒரு கட்டத்தில் தான் ஒரே மகள் கஷ்டப்படுவதை அவரும் விரும்பவில்லை. திருமணத்திற்கு எனக்காக மட்டுமே சம்மதித்தார். அப்பொழுது நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதை கணவரிடம் தெரிவிக்க அவரும் சந்தோஷம் அடைந்தார். 2 வருடங்கள் கழித்து திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தார். அதுவரை எங்கள் காதல் தொலைபேசியில் வளர்ந்து வந்தது. இதற்கிடையில் கணவரின் அக்காவுடன் என்னுடைய நட்பு தொடர்ந்தது. கணவர் சொன்னது போலவே 2 வருடங்கள் கழித்து ஒரு மாதம் விடுமுறை எடுத்து வந்து எங்களின் திருமணமும் சிறப்பாக நடந்து முடிந்தது. மாமியார் வரதட்சணை கேட்பதற்கு முன்பே எந்த குறையும் இல்லாமல் அனைத்தையும் செய்து முடித்திருந்தார் எனது அப்பா. இதை அனைத்தையும் யோசித்து எப்பொழுது உறங்கினேன் என்று தெரியவில்லை. மறுநாள் காலை எப்பொழுதும் போல வீட்டு வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டேன். கணவர் இல்லாத முதல் பகல் அது. மாமியார் வீடும் எங்கள் வீடும் அடுத்தடுத்த வீடுதான். ஆனால் சமையல் இருவருக்கும் ஒன்றாகத்தான் வைத்து சாப்பிட்டு வந்தோம். இரவில் தூங்குவதற்கு மட்டும் அவரவர் வீட்டில் தூங்கி வந்தோம். கணவர் இருக்கும் வரை அதிகமாக வீட்டு வேலைகள் ஏதும் செய்ததில்லை. அனைத்தையும் மாமியார் தான் பார்த்து கொண்டிருந்தார். எப்பொழுது நான் வீட்டு வேலைகள் செய்ய தொடங்கிவிட்டேனோ மாமியார் எதிலும் தலையிடுவதில்லை. வீட்டிலும் அதிகமாக இருப்பதில்லை. எப்பொழுதும் பக்கத்து வீடு, எதிர் வீடு என்று அங்கு சென்று அமர்ந்து கொள்வார். நான் தான் சமைத்துவிட்டு அவருக்கு குரல் கொடுப்பேன். சாப்பிட்டு விட்டு மீண்டும் சென்று அமர்ந்து கொள்வார். இப்படியாக கணவர் இல்லாத ஒரு வாரம் கடந்துவிட்டது. கணவரும் வேலை முடித்துவிட்டு இரவு நேரங்களில் தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். அன்பும் காதல் பாசம் அனைத்தும் தொலைபேசியிலேயே நடந்தது. எங்கள் ஊரிலும் சரி குடும்பத்திலும் சரி திருமணமான உடன் மனைவியை ஊரில் விட்டு விட்டு வெளியூர் செல்வது சகஜம்தான். அப்பொழுதெல்லாம் அழுது கொண்டிருக்கும் பெண்களை பார்த்து நானே கேலி செய்வதுண்டு. ஆனால் அதுவே இப்பொழுது எனக்கு நடக்கும் பொழுது அந்த பிரிவு எனக்கு மரண வேதனையை தந்தது. ஒவ்வொரு நாளும் கடப்பதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது. ஒவ்வொரு வாரமும் வேகமாக உருண்டோடியது. கணவர் வந்து சென்ற பிறகு மாமியாரின் நடவடிக்கைகளிலும் பெரிதாக மாற்றம் தென்பட்டது. கணவர் வாரம் வாரம் கொடுத்து செல்லும் பணத்தில் இருந்து எனது செலவுக்கு கூட பணம் தரமாட்டார். அப்படியே கேட்டாலும் வீட்டில் இருக்கும் உனக்கு எதற்கு செலவு என்று தட்டி கழித்து விடுவார். இதை கணவரிடமும் சொல்லியும் அவரும் அதே தான் சொல்வார். வீட்டில் எந்த வேலையையும் மாமியார் செய்வதில்லை. எப்பொழுதும் டிவி அல்லது பக்கத்து வீடுகள் என்று கிடப்பார். வீட்டில் இருவர் மட்டுமே உள்ளதால் அதிகம் வேலை ஒன்றும் இருப்பதில்லை. அதனால் நானும் எதுவும் கூறுவதில்லை.
கணவரின் அக்கா மாசத்துல 2-3 முறை எங்கள் வீட்டில் வந்து விடுவார். 2-3 நாட்கள் தங்கிவிட்டு அவர் போகும்போது 2 பை நிறைய பொருட்களை கொடுத்து அனுப்புவார் மாமியார். அதில் என்ன இருக்கிறது என்று நானும் கேட்டதில்லை, அவரும் சொன்னதில்லை. ஆனால் அவர் சென்ற பிறகு வீட்டில் உள்ள சில பொருட்கள் காணாமல் போயிருக்கும். அது எனது அப்பா வரதட்சணையாக கொடுத்த பொருட்களாகத்தான் இருக்கும். சில நாட்கள் வீட்டில் இருக்கும் மளிகை சாமான்கள் மற்றும் காய்கறிகள் போன்றவை ஆரம்பத்தில் அவர் வந்து சென்ற பிறகு காணாமல் போய்க் கொண்டிருந்தது. நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. காரணம், இங்கே எங்கே இதை பற்றி கேட்டால் மாமியாரின் மனது காயப்படுமோ என்று. ஒரு நாள் எனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவசர அவசரமாக எனது அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். அப்பொழுது எனது அறையில் இருக்கும் பீரோவின் சாவியை அங்கேயே விட்டுவிட்டு வந்துவிட்டேன். அதில் தான் எனக்கு அப்பா செய்து கொடுத்த சில பட்டு புடவைகளும் நகைகளும் இருந்தன. நானும் மாமியார் தான் உள்ளாரே, அவர் பார்த்து கொள்வார் என்று தைரியமாக இருந்துவிட்டேன். சில நாட்கள் கழித்து என் அம்மா வீட்டுக்கு எதிர் வீட்டில் குடியிருந்த என் கணவரின் அக்கா இப்போது 2 தெரு தள்ளி வேறு வீட்டில் குடியேறிவிட்டதால் நான் ஊருக்கு செல்லும் நேரம் அவரை பார்த்ததில்லை. உறவினர் ஒருவரை சந்திக்க அவரின் தெருவிற்கு செல்லும் போது நான் அதை கவனித்தேன். எனது பட்டுப்புடவையை மாதிரியே ஒரு புடவை அணிந்து என் அப்பா எனக்கு போட்ட நகைகளில் ஒன்றான செயின் ஒன்றை கழுத்தில் அணிந்து வெளியே கிளம்பிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவேளை அது அவர்களுடையதாக இருக்குமோ என்றும் உறுதியாக தெரியாமல் யாரையும் தவறாக நினைக்கக்கூடாது என்றும் நினைத்து கொண்டே அங்கிருந்து வந்துவிட்டேன். மீண்டும் கணவர் வீட்டிற்கு சென்று பீரோவில் உள்ள நகைகளையும் புடவைகளையும் சரிபார்த்தேன். அதில் விலை உயர்ந்த பட்டு புடவைகள் இரண்டும் 2 பவுன் மதிப்புள்ள ஒரு செயின் மட்டும் காணாமல் போயிருந்தது. நானும் பதறிப்போய் பீரோவில் அனைத்து இடங்களிலும் தேடினேன். எங்கும் காணவில்லை. எனக்கு நன்றாக நினைவில் இருந்தது என் கணவரின் அக்கா அணிந்து இருந்த புடவையும் நகையும் என்னுடையது என்று. இருந்தாலும் அறை முழுவதும் மீண்டும் ஒரு இடம் விடாமல் தேடி பார்த்தேன். எங்கும் கிடைக்கவில்லை. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் இது குறித்து மாமியாரிடமும் கேட்டேன். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. என்னையும் என் பொண்ணையும் பார்த்தால் உனக்கு திருடி போல தெரிகிறதா என்று என்மேல் கோபப்பட ஆரம்பித்தார். கணவரின் தொலைபேசிக்காக காத்திருந்து இதை பற்றி அனைத்தையும் ஒன்றுக்கு இரண்டாக என் கணவரிடம் திரித்து கூறினார். கணவரும் என்ன ஏது என்று விசாரிக்காமல் என்மேல் தான் கோபப்பட்டார். நானும் அந்த அர்த்தத்தில் கூறவில்லை, சாதாரணமாகத்தான் கேட்டேன் என்று புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். அவர் எதுவும் கேட்கும் மனநிலையில் இல்லை. 2-3 நாட்கள் வரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவே இல்லை.
இந்த சம்பவத்திற்கு பிறகு மாமியாரை நடத்தை மோசமாக தொடங்கியது. எதற்கு எடுத்தாலும் என்னிடம் குறை கண்டுபிடிப்பது வேலையாக கொண்டிருந்தார். நான் சாதாரணமாக எதை கொடுத்தாலும் மனம் நோகும்படி பேசிவிடுவார். அது மட்டுமல்லாமல் இது குறித்து பக்கத்து வீடுகளில் சொல்லி அவர்களும் என்னிடம் உனது மாமியாரை ஏன் இப்படி நடத்துகிறாய் என்று என்னை குறை கூறும்படி செய்தார். நானும் என்ன செய்வது என்று புரியாமல் அமைதியாக இருந்துவிட்டேன். நானும் மாமியார் குறித்தும் அவர் அக்காவை குறித்தும் கணவரிடம் சொல்லி பார்த்தேன். ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று கூட கேட்காமல் எனது அம்மாவையும் அக்காவையும் பற்றி பேசாதே என்று கோபத்துடன் தொலைபேசியை வைத்துவிட்டார். வாரம் ஒரு முறை வீட்டிற்கு வரும்போதும் என்னிடம் முகம் கொடுத்து பேச மாட்டார். அவர் அம்மாவின் வீட்டிலேயே தூங்கிவிட்டு மீண்டும் வெளியூர் சென்று விடுவார். அதன் பிறகு 2-3 நாட்கள் தொடர்பு கொள்ள மாட்டார். நானும் அவரிடம் பேசாமல் இருக்க முடியாது என்று அவரை பற்றி கூறுவதே இல்லை. இப்படியாக சில மாத காலங்கள் கடந்து போனது. எனக்கு ஏனோ தெரியவில்லை, இந்த சில மாத காலம் பல வருடமாக தோன்றியது. ஆனாலும் கணவரின் அக்காவின் போக்குவரத்து மட்டும் குறையவே இல்லை. அவள் எப்பொழுதும் போல வந்து போய் கொண்டிருந்தாள். முன்பெல்லாம் அவள் சென்ற பிறகு சமையல் அறையில் உள்ள பொருட்கள் மட்டுமே காணாமல் போகும். இப்பொழுதெல்லாம் எனது அறையில் இருந்து சில பொருட்களும் காணாமல் போயின. எனக்கும் ஒரு கட்டத்தில் புரிந்து போனது, மாமியார் தான் அனைத்தையும் எடுத்து கொடுத்துவிட்டு அவரிடம் கொடுத்து அனுப்புகிறார் என்று. அவர் என்னிடம் கேட்டால் நானாகவே தந்து விடுவேன். இருந்தாலும் ஏன் அப்படி செய்கிறார் என்று புரியவில்லை. நான் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்று வந்தாலும் வீட்டை இன்னொரு சாவி கொண்டு திறந்து உள்ளே செல்கிறார். ஒரு நாள் எனது நெருங்கிய உறவினரின் திருமணம் வந்தது. கணவர் இல்லாததால் நானும் மாமியாரும் செல்ல நேர்ந்தது. அங்கு சென்று அமர்ந்திருக்க என்னை பார்த்து என் தாய் மாமன் பையன் ஒருவன் என்னிடம் பேசிவிட்டு சென்றான். அருகில் இருந்த மாமியாரும் அவனை பற்றி விசாரிக்க நானும் அவன் எனது மாமா பையன் என்று கூற அப்பொழுது அவர் ஏதும் கூறவில்லை. அவனை எனது கணவருக்கு தெரியும். திருமணம் முடிந்து வீட்டிற்கு சென்று 2 நாட்கள் கழித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட கணவர் சரியாக என் தாய்மாமன் பையனை பற்றி விசாரித்தார். எனக்கு அப்பொழுதே புரிந்து போனது மாமியார் தான் ஏதோ சொல்லி உள்ளார் என்று. நானும் சாதாரணமாக பேசிவிட்டு சென்றான் என்று கூறினேன். கணவரும் அப்பொழுது ஏதும் சொல்லவில்லை. பின்பு சில நேரங்களில் கணவர் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுது எனது வீட்டில் பேசிக் கொண்டிருப்பேன். சில நேரம் சில சமயம் சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருப்பேன் அல்லது துணி துவைத்துக் கொண்டிருப்பேன். அப்பொழுதெல்லாம் தொலைபேசியை எடுக்க முடியாமல் போயிருக்கும். அப்பொழுதெல்லாம் அந்த பையனோடு பேசிக் கொண்டிருக்கிறாயா என கோபப்படுவார். நானும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வேலை இருந்தது என்று சொல்லி பார்ப்பேன். ஆனால் அவர் எதையும் கேட்காமல் எல்லாம் எனக்கு தெரியும் என்பது போல பேசிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டு சென்று விடுவார். ஒவ்வொரு வாரமும் இப்படியே சண்டைகள் பெரிதாக பெரிதாக என்னை அடிக்கவும் செய்ய ஆரம்பித்தார். இப்பொழுதெல்லாம் வாரம் ஒரு முறை வீட்டுக்கு வருவதையே நிறுத்திவிட்டார்.
இதற்கெல்லாம் காரணம் மாமியார் தான். அவர்தான் என்னை எப்பொழுதும் யாருடனோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்றும் எனக்கு அந்த பையனாக இருக்குமோ என்று சந்தேகமாக உள்ளது என்றும் என் கணவரிடம் இல்லாத ஒன்றை கூறி இருந்தார். இவ்வளவு நாள் என்னை கொடுமை செய்ததை தாங்கிக் கொண்டேன். இப்பொழுது எனது நடத்தை என்மேல் பழி வந்தது. நல்ல ஆடை உடுத்தி பூ வைத்து கொண்டால் புருஷன் இல்லாத நேரம் பூ வச்சு யாரை மயக்க செல்கிறாய் என்று நாவில் நரமில்லாமல் பேசுகிறார் மாமியார். மாமியார் எப்போதும் அவர் வீட்டு திண்ணையில் அமர்ந்தபடி என் வீட்டில் நான் என்ன செய்கிறேன் என்று பார்த்தவாறே உட்கார்ந்திருப்பார். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது குறித்து மாமியாரிடம் சண்டை போட ஆரம்பித்தேன். இது என் கணவருக்கு பிடிக்கவில்லை. செய்வதெல்லாம் செய்துவிட்டு உன் தவறை மறைப்பதற்கு எனது அம்மாவிடம் சண்டையிடுகிறாயா என என்மேல் கோபப்படத் தொடங்கினார். இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த என்னால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கணவரிடமும் சண்டையிட ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் மாமியார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. சில நாட்கள் கழித்து நேற்று இரவு நமது வீட்டில் இருந்து ஒரு ஆள் சென்றது போல இருந்தது, அது அந்த பையனாகத்தான் இருக்கும் என்று கணவரிடம் தொலைபேசியில் கூறிவிட்டார். மறுநாளே வீட்டுக்கு வந்துவிட்டார். வந்தவர் என்னை சந்தேகப்பட்டு மேலும் அடிக்கவும் செய்தார்.